நல்ல விஷயங்கள்னு சொல்லி யார் மூலமாவது அல்லாஹ் உங்களுக்கு அட்வைஸை கொடுத்தான்னு சொன்னா அதை தயவு செய்து புறக்கணிக்க வேண்டாம், அதை கண்டும் காணாமல் விட வேண்டாம். இது என்ன இவர் சொல்றது, நான் என்ன கேட்கறது அப்படின்றது வந்து பிரௌனிய மனோநிலை. சகோதரர்களே, யார் சொன்னாலும் சரி, நல்ல விஷயம் அப்படின்ற பட்சத்துல, அல்லாஹ் ரசூலுக்கு உகந்தது அப்படின்ற பட்சத்துல, நம்முடைய ஈமான இது வலு சேர்க்கும் அப்படின்ற பட்சத்துல தராதரத்தை பார்க்காமல் அவங்க சொன்ன விஷயத்தை அப்படி எடுத்துக்கொண்டு உள்வாங்கி கொண்டு அதை செயல்முறைப்படுத்துவதுதான் அல்லாஹ்வுடைய சந்தோஷத்தை பெற்றுத்தரும். ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு அவர்கள் இப்படி ஒரு வார்த்தையை சொல்லுவாங்க, ஒன்றுரு மா கால லா தன்துர் மன் கால. சொல்லக்கூடியவனுடைய வார்த்தையை கவனிப்பா, சொல்லக்கூடியவன் என்ன கேட்டகரின்றதை பார்க்காத அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்ப அந்த வார்த்தை கொப்ப நம்முடைய வாழ்க்கையை பயணப்பட செய்வோம். நல்ல விஷயங்களை நசீகத்தாக யார் சொன்னாலும் சரி அதை எடுத்துக்கொண்டு நடப்பதற்கு முயற்சி செய்வோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த முயற்சியில் பலன் தரட்டும், அல்லாஹ் வெற்றியை தரட்டும். இந்த பாவியின் உபதேசத்தையும் தாங்கள் எடுத்து நடந்து எங்களுக்கும் நன்மையை சேர்க்க உதவுங்கள். அல்லாஹ் நம் அனைவருக்கும்.